பாரம்பரிய மருத்துவம் மற்றும் யோகா இயற்கை மருத்துவ படிப்புகளில் நிகழாண்டில் 272 இடங்கள் காலியாக உள்ளன. பல்வேறு கட்டங்களாகவும் நேரடி முறையிலும் கலந்தாய்வு நடத்தப்பட்ட பிறகும் இந்த இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. ஆயுர்வேத படிப்பில் 5 இடங்களும் ஹோமியோபதியில் 19 இடங்களும் காலியாக உள்ளன. யோகா இயற்கை மருத்துவ படிப்புகளில் மொத்தம் 248 இடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதாக இந்திய மருத்துவத்துறை தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை அருகே சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்படுவர் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உறுதிபட தெரிவித்துள்ளார். சம்பவம் நடந்த சில மணி நேரங்களிலேயே சந்தேகத்திற்கு இடமானவர்களை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு ஏன் இத்தனை அவசரப்படுகிறார் என்று புரியவில்லை என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். தமிழகத்தில் HMP தீநுண்மி தொற்று மிகவும் கட்டுக்குள் உள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் கழிவுகள் சேகரிக்கும் ஒப்பந்த நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 15 நாட்களில் 2553 மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவர் பணியிடங்களுக்கு நடைபெற்ற தேர்வில் 24,000 பேர் பங்கேற்றனர். இத்தேர்வு மதிப்பீட்டு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அடுத்த 15 நாட்களில் பணிகள் முடிவுற்று 2553 மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சிறைகளில் உள்ள வெளிநாட்டு சிறை கைதிகளின் நலன் காக்க தகுந்த விதிகளை வகுக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக மத்திய அரசின் உள்துறை செயலர் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஒரே ஆண்டில் 12.80 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மழை, பனிமூட்டம் காரணமாக உலர வைப்பதில் விவசாயிகள் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதால் 22% ஈரப்பதமுள்ள நெல்லையும் கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும் என கோரி தமிழக அரசு கடிதம் எழுதியுள்ளது. மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் என்ற பெயரில் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
டெல்டா மாவட்டங்களில் மழையினாலும் பனிப்பொழிவினாலும் அறுவடையான நெல்லில் ஈரப்பதம் அதிகரித்திருக்கிறது. இதனால் வழக்கமான 17% ஈரப்பதம் கொண்ட நெல்லை மட்டும் கொள்முதல் செய்யாமல் 22% ஈரப்பதமுடைய நெல்லையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி. கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாஜக சார்பாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி 22% ஈரப்பதமுடைய நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி பெற்று தந்திருந்தோம். விவசாயிகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பாஜக தொடர்ந்து துணை இருக்கும். ஆனால் திமுக அரசு செய்து கொண்டிருப்பது என்ன? தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளை காக்க வைத்து அதன் பின்னர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் என்ற பெயரில் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு விவசாய பட்ஜெட்டில் 50% மானியத்தில் நடமாடும் நெல் உலர்த்தும் இயந்திரம் வாங்க 90 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்த திமுக அரசு அதன் பிறகு கடந்த நவம்பர் மாதம் வரை அது குறித்து பேசவே இல்லை. நெல் உலர்த்தும் இயந்திரம் வாங்க 50% மானியம் மட்டும் கொடுத்தால் மீதமுள்ள நிதிக்கு சிறு குறு விவசாயிகள் எங்கே செல்வார்கள்? ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நிதியாக ஆண்டொன்றுக்கு 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த நிதியை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் விவசாயிகளுக்கு இத்தனை ஆண்டுகளாக நெல் உலர்த்தும் இயந்திரம் வாங்கித் தரவில்லை? 4 இரும்பு கம்பிகளை நட்டு மேலே ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் கூரையை வைத்து நிழற்குடை என்ற பெயரில் 10 லட்சம் ரூபாய் 20 லட்சம் ரூபாய் என்று கணக்கு காட்டி கொள்ளையடிக்கும் பணத்தில் ஆண்டுக்கு 10 நெல் உலர்த்தும் இயந்திரங்கள் வாங்கி கொடுக்கலாமே. தொகுதி மேம்பாடு என்பது தங்கள் பெயரை விளம்பரப்படுத்திக் கொள்வது மட்டும்தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா டெல்டா மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டவிரோத டிக்கெட் முன்பதிவு தொடர்பாக மொத்தம் 4725 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தட்கல் மற்றும் பல்க் புக்கிங்கில் முறைகேடுகளில் ஈடுபட்டதை கண்டறிந்து 26,442 இணையதள ஐடிக்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஷாம்லி மாவட்டத்தில் கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய 4 பேர் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் மக்கள் பீதி அடைந்து சாலைகளில் தஞ்சமடைந்தனர். ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் 6.4 பதிவாகியுள்ளதாகவும் யூஜிங் பகுதிக்கு வடக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறியது என்று அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
அமெரிக்க துணை அதிபராக ஜே.டி. வேன்ஸ் பதவியேற்றதால் அவரது மனைவி உஷா வேன்ஸ் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணி என்ற பெருமையை பெற்றுள்ளார். அமெரிக்காவில் அதிபர் மனைவியை நாட்டின் முதல் பெண்மணி என்றும் துணை அதிபர் மனைவியை இரண்டாவது பெண்மணி என்றும் அழைப்பது வழக்கம். தற்போது துணை அதிபராக ஜே.டி. வேன்ஸ் பதவியேற்றதைத் தொடர்ந்து அவரது மனைவி உஷா வேன்ஸ் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணி ஆகியுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் இத்தகைய பெருமையை பெறுவது இதுவே முதல் முறை.